உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக யோசிப்போம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவர்களுக்கு தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே விருச்சக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் யார் யார்? யாராலும் சாதிக்கப்பட முடியாத, பிறரால் கைவிட்ட அந்த காரியங்களை எடுத்து வெற்றி பெறுகின்ற விருச்சக ராசி அன்பர்களே, கோபம் இருந்தாலும் குணம் இருந்து அவர்களை காப்பாற்றுகின்ற தன்மை உடைய விருச்சக ராசிக்காரர்களே, சோதனை, வேதனை, ரோதனை என்பதை கடந்து சாதனை செய்யும் அற்புதமான மன அமைப்பை உடைய விருச்சக ராசிக்காரர்களே, இந்த விருச்சகத்திலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய விருச்சக ராசி அன்பர்கள், இந்த அக்டோபர் மாதத்திலே ஐந்து பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. உங்கள் ராசிநாதன் செவ்வாயினுடைய ஒரு பெயர்ச்சி, சூரியனின் இரண்டாவது பெயர்ச்சி, சுக்கிரனின் மூன்றாவது பெயர்ச்சி, இருமுறை புதனுடைய பெயர்ச்சி இந்த மாதத்திலே ஏற்பட்டு அதன் மூலமாக நன்மை தீமை உங்களுடைய மாத பலனிலே சேர்க்கப்பட்டு இது வழங்கப்படுகிறது. விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன். செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வேகம் ஏற்படும். ராசிக்கு பதினொன்னில் சுக்கிரன் சூரியன் இருப்பதால் எண்ணியதை செய்து முடிப்பீர்கள். பணவரத்து கூடும்.
தொழில் வியாபாரத்தில் சிக்கல்கள் தீர பாடுபடுவீர்கள். புதிய ஆர்டர் பிடிக்க அதிகம் அலைய வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். செயல்திறன் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே இடைவெளி குறைய மனம் விட்டு பேசுவது நல்லது. பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக பாடுபட வேண்டியது இருக்கும். பெண்களுக்கு உங்களது செயல்களிலே மற்றொரு குறைகான நேரலாம். தெய்வ பக்தி அதிகரிக்கும். கலை துறையினருக்கு புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். அரசியல் துறையினருக்கு முன் திட்டமிடல் எதிலும் அவசியம். மாணவர்களுக்கு செயல் திறமை அதிகரிக்கும். கல்வியிலே வெற்றி பெறுவதை குறிக்கோளாய் கொண்டு செயல்படுவீர்கள். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு விசாகம் நான்காம் பாதம் உடையவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் காரிய தடைகள் நீங்கும். நிலுவையில் உள்ள பணம் கைக்கு கிடைக்கும். தன்னைத்தானே உயர்த்தி கொள்வதுடன் பிறரும் உயர பாடுபடுவீர்கள். மனோதைரியம் கூடும். எல்லா வகையிலும் சுகம் உண்டாகும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். விருச்சிக ராசியை சார்ந்த சேர்ந்த அனுஷம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பணவரத்து அதிகரிக்கும். வயிறு கோளாறு உண்டாக்கலாம். தூக்கம் குறை. ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அவர்களுடைய நட்பு கிடை. அரசாங்க தொடர்பான பணிகள் சாதகமாய் நடக்கும். முக்கிய நபர்களின் உதவி கிடை. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு விருச்சிக ராசியை உடையவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மெத்தன போக்கு மாறும். வியாபார தொடர்பான பயணங்கள் சுமாரான பலனை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திட்டமிட்டபடி பணிகளை முடிக்க முடியாமல் தாமதம் ஏற்படலாம். சக ஊழியருடன் கவனமாய் பழகுவது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள், தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? மாரியம்மனை தீபம் ஏற்றி வணங்க எல்லா பிரச்சனைகளும் தீரும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். காரிய தடங்கள் நீங்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூணு. அதிர்ஷ்ட தினங்கள் அக்டோபர் பதினாறு, பதினேழு. அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள், வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது, ஆறு, மூன்று, ஒன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் ஆறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு உங்கள் ரசனைக்கு ஏற்க அது அமைக்கப்பட்டு வெளியிடப்படுகிறது. அதன் மூலமாக நீங்கள் ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். இப்படிப்பட்ட அருமையான பதிவுகளை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதிக்கு, ஜனத்திற்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.